நிறுத்தப்பட்ட பலி. தற்காலத்திலெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பொருளையோ அல்லது ஒரு வாகனத்தையோ தயாரிக்கிறார்கள். சிறிது காலம் கழித்து பார்த்தால் அந்த பொருளோ அல்லது அந்த வாகனமோ பயன்பாட்டிலேயே இருக்காது. ஏன் தெரியுமா? அதன் பயன்பாடு குறைந்து போயிருக்கும் அல்லது தற்காலத்திற்கு ஏற்றவாறு அதன் பயன்பாடு இருக்காது அல்லது பயன் இல்லாமலே போயிருக்கும். ஆகவே அந்த பொருளானது அல்லது வாகனமானது நிறுத்தப்பட்டிருக்கும். ஒரு நல்ல உதாரணம் பாருங்கள். 20 வருடங்களுக்கு முன்பு வரை தொலைபேசி தரை வழி இணைப்பாக இருந்தது, லேண்ட்லைன் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த காலத்து குழந்தைகளை கேட்டால் அப்பேற்பட்ட ஒரு பொருளையே பார்த்திருக்க மாட்டார்கள், பயனிலும் கூட அது இல்லை. ஏனென்று கேட்டால் அது பயனற்று போனது. அதனுடைய இடத்தை முழுவதுமாக செல்போன் பிடித்து கொண்டது. இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியை தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமானது இன்று நமக்கு விளக்குகிறது. அந்த காலத்திலெல்லாம் பழைய ஏற்பாட்டிலெல்லாம் நிறைய பலிகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்து பலியிடுங்கள் என்று சொன்னார். அது எதற்காக? பாவம் போக்கும் பலியாக மக்கள் விலங்கினங்களை பலியிட்டு தங்கள் பாவங்களை கழுவிக்கொண்டார்கள். ஆனால் ஒரு காலகட்டம் வந்தது, அந்த பலிக்கு பயனே இல்லாமல் போனது, அந்த பலியும் நிறுத்தப்பட்டு விட்டது என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது. ஏன் நிறுத்தப்பட்டது தெரியுமா? இயேசு கிறிஸ்து என்னும் மீட்பர் வந்தார். அவர் வந்துதான் இந்த பலியை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார். ஏன் நிறுத்திவிட்டார்? அவரே சிலுவை மரத்தில் பலியாக தொங்கி நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் கழுவி மன்னிப்பை தந்து விட்டார். அப்படி மன்னிப்பே கிடைத்துவிட்ட பொழுது பலி எதற்கு? பலியிடுவதே எதற்காக? மன்னிப்பை பெற வேண்டும் என்பதற்காக. அவரே சிலுவையில் தொங்கி நம் பாவங்களை மன்னித்து விட்ட பிற்பாடு மீண்டும் மீண்டும் ஆடு மாடுகளை எல்லாம் பலியிடுவது தேவையற்றது என்று சொல்லித்தான் அதை அப்படியே நிறுத்திவிட்டார். ஆகவே நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நான் மீட்படைந்தேன் என்று சொல்லிக்கொண்டு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம் பாவங்களை கழுவிக்கொள்வோம். நம் பாவத்திற்காக ஆடு மாடுகளையோ விலங்கினங்களையோ பலியிட வேண்டிய அவசியம் இல்லை என்ற தெளிவான சிந்தனையை, விவிலிய சிந்தனையை பெற்றுக்கொள்வோம்.